உங்களுக்கு எதிர இருக்கிற கிராமத்துக்கு போங்க. போன உடனே அங்க ஒரு கழுதையும் அது கூட யாரும் இதுவரை அமர்ந்திராத ஒரு குட்டியையும் கட்டியிருப்பதை பாப்பீங்க. அவைகளை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாங்க. யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க இதெல்லாம் ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லுங்க.
கழுதுக்குட்டியை கடன் வாங்க சொல்றீங்களா?
ஆமா.
இதுவாதான் இருக்கும்.
யார் நீங்க?
இது ஆண்டவருக்கு தேவைப்படுது.
எங்க எஜமானர்.
கொஞ்சம் பொறுங்க. நீங்க என்ன மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்கீங்கன்னு தெரியல, ஆனா நீங்க இதை எடுத்துட்டு
இந்த கழுதுக்குட்டி மேல யாரோ உட்காந்துருக்காங்களா?
என்ன?
தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க.
இல்ல, யாரும் உட்காரல. ஆனா இதை பத்தி ஏன் கேக்குறீங்க?
ஆண்டவருக்கு இது தேவை.
நீங்க லாசருவை எழுப்பின நசரேயனாகிய இயேசுவோட சிஷ்யர்களா? இந்த கழுத குட்டியா? இன்னைக்கா? ஏன் காத்திருக்கீங்க?